ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு முதல் நிலையான எதிரியும் சனிதான். உங்கள் ராசி அதிபதியான சூரியனுக்கு ஜென்ம பகைவரும் சனீஸ்வரர் தான். கோச்சாரத்தில் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கடுமையாகவே இருக்குங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
சிம்ம ராசிக்கு ashtama sani தொடங்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு பாதிப்பு குறைவாகவே இருக்கும். அதே நேரத்தில் சிலருக்கு ஏண்டா வாழுறோம் அப்படின்னு நினைக்க வச்சிடும் இந்த ashtama sani. சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். ஆறாம் வீடு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இவைகளுக்கான ஸ்தானம். ஏழாம் வீடு பொதுவான களத்திர ஸ்தானம். கூடவே கூட்டாளி, நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர் இவற்றையும் ஏழாம் வீடு குறிக்கும். சிம்ம ராசியை பொறுத்த அளவு இந்த விஷயங்களுக்கெல்லாம் சனிதான் அதிபதி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்ப வரைக்கும் சிம்ம ராசிக்கு ஏழாம் வீடான கும்ப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. இது சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி நிலை. வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போற சனி பெயர்ச்சியால சனி கும்ப ராசியை விட்டு பெயர்ச்சி ஆகி மீன ராசிக்கு போறாருங்க. அதாவது சிம்ம ராசிக்கு எட்டாம் வீடான மீன ராசிக்கு போறாரு. அஷ்டம்னா எட்டுன்னு அர்த்தம். அஷ்டமஸ்தானம்னா எட்டாம் வீடு. இந்த எட்டாவது வீட்டில் சனி சஞ்சாரம் செய்யறது பொதுவா எல்லா ராசிகளுக்குமே கெடுதலை தரக்கூடிய ஒரு விஷயம். அதுல கடகம், சிம்மம் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் ashtama sani காலம் அதிக கொடுமையானதா இருக்கும். பொதுவா ashtama sani காலம் இரண்டரை வருடங்கள். இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சிம்ம ராசியினருக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதுல நீங்க இருந்தாலும் ஒரு சிறிய விரும்பத்தகாத மாற்றமாவது இந்த ashtama sani காலத்துல ஏற்படும். பணி மாற்றமோ அல்லது இடமாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கலாம். மேலதிகாரிகள் கிட்ட மோதல்களை குறைச்சிக்கிறது நல்லது. தொழில் செய்பவராக இருந்தா அரசியல்வாதிகள் அல்லது அரசு அதிகாரிகளோடு தொழில் விஷயமாக பகை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தொழில் முதலீடாக இருந்தாலும் சரி, உங்க எதிர்கால தேவைக்கான முதலீடாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு திட்டத்திலையும் முதலீடு செய்ய வேண்டாம். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பா சனி ஏழாம் அதிபராகி எட்டுல மறையறதால மனைவி அல்லது கணவனிடத்தில் அடிக்கடி வாதங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து நடப்பது சிறந்த பலனளிக்குங்க. தனஸ்தானமான இரண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை விழறதால கையில காசு தங்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஐந்தாம் இடத்துக்கும் சனி பார்வை விழறதால குழந்தைகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். குழந்தைகளுக்கான செலவுகளும் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஷ்டமச்சனியில கவனமா இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், அடுத்தவங்களுடைய பிரச்சனையில அடுத்தவங்களுடைய விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசிக்காரர்கள் இன்னொரு இரண்டரை வருஷத்துக்கு நுழையவே கூடாது. ராசிக்கு விழுந்துட்டு இருந்த சனி பார்வை விலகிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், சோம்பல் குறையும். அஷ்டமச்சனி காலத்தில் உங்களை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். கடன் பிரச்சனை இருக்கிறவர்கள் செலவுகளை குறைத்து கடனை விரைந்து முடிக்க முயற்சி செய்யலாம். நான்காம் வீட்டுக்கு இருந்த சனி பார்வை விலகிறதால வீடு வாங்கிறது, வீடு கட்டுவதற்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகுங்க. இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் புது முயற்சிகள் பலனளிக்காது. ஒருவருடைய விதிக்கேற்பவே மதி செல்லும் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய எண்ணம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுலேயே இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசனை செஞ்சு அந்த முடிவால அல்லது அந்த முயற்சியால நிஜமாவே நமக்கு நன்மையா தீமையா லாபமா இல்லை நஷ்டமான ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இரண்டரை வருஷங்களும் சிம்ம ராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள். நம்பர் ஒன், தொழில் அல்லது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய ப்ரெஷர். நம்பர் டூ, பணவரவில் ஏற்படக்கூடிய தடை. நம்பர் த்ரீ, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மற்றும் அதனால் உண்டாகக்கூடிய மன அழுத்தம். இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வா சில பரிகாரங்களை சொல்கிறேங்க. சனிக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்யறது சிறப்பை தரும். சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்யறது மனதளவில் தெளிவை உண்டாக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் அடிக்கடி தரிசனம் செய்து வருவது உங்களுக்கு ஏற்பட்ட தடைகளை விலக்கும். கூடவே குலதெய்வத்தை வழிபடுறது குடும்பத்தில் அமைதியை உண்டாக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.